அயர்ந்து விழுந்த அயர்லாந்து, அசத்தலாக உலகக்கோப்பையை தொடங்கிய India. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடவர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை அட்டகாசமாக தொடங்கி எட்டு ஆட்டங்கள் இது வரைக்கும் முடிவடைஞ்சிருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதல் ஆட்டத்தில் ஒரு அட்டகாசமான ஹை ஸ்கோரிங் கேம். என்னதான் யூஎஸ்ஏ மற்றும் கனடா கனடா அணிகள் சின்ன அணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டாலும், அசோசியேட்டட் நேஷன்ஸ்னு சொல்லிக்கிட்டாலும், டோர்னமெண்ட்டை நல்ல ஒரு ஃபயரியாக ஸ்டார்ட் பண்ணாங்க with a very high scoring game. ரெண்டு அணிகள் சார்பாகவும் அட்டகாசமான பேட்டிங் மற்றும் பவுலிங் சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதுலேயும் யூஎஸ்ஏவுடைய ஃபியர்லெஸ் கிரிக்கெட் டோர்னமெண்ட்டை வேற லெவலில் லைட் அப் பண்ணி வச்சது. அதுக்கு அடுத்து நடந்திருக்கிற ஆட்டங்கள் எல்லாமே ஒரு டைட்டான லோ ஸ்கோரிங் மேட்சஸாக தொடர்ச்சியாக நடக்கிற ஒரு சினாரியோஸ் தான் இருந்துட்டு வந்திருக்கு. ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னால், கடைசியாக முடிவடைஞ்சிருக்க ஆட்டத்தின்படி இந்தியாவும் அவர்களுடைய முதலாவது ஆட்டத்தை அயர்லாந்துக்கு எதிராக ஆடி இருக்கிறாங்க. முதல்ல டாஸை ஜெயிச்ச இந்தியன் கேப்டன் ரோஹித் பந்து வீச தேர்வு செய்ய அயர்லாண்டுடைய பேட்டிங் தடதடன்னு விழ ஆரம்பிச்சது. ஓப்பனர்கள் ரெண்டு பேருமே ஒற்றை இலக்க ரன்களில் அடுத்தடுத்து வெளியேற, அடுத்து வந்த விக்கெட் கீப்பர் லார்கன் டக்கர் பத்து ரன் எடுத்துட்டு வெளியேற, பின்னாடி வந்த கேம்பர் அவருடைய பங்குக்கு பதினாலு ரன்ல வெளியேற, ஆல்ரவுண்டர் கேரட் டேலனி மட்டும் கடைசி வரைக்கும் போராடி இருபத்தாறு ரன்களை சேர்த்தாரு. மற்ற எல்லா வீரர்களும் தடுமாறி திக்கி திணறி ரன்களை எடுக்க சிரமப்பட்ட சூழலில் கடைசியாக வந்த ஜாஷ்வா லிட்டில் ஒரு மூன்று பவுண்டரிகள் அடித்து பதினான்கு ரன்களை சேர்த்தாரு. இருந்தாலும் அவர்கள் மொத்தமாகவே வெறும் பதினாறு ஓவர்கள் மட்டுமே தாக்கு பிடிச்சாங்க. மொத்தத்தில் அவர்கள் அடித்த ஸ்கோர் எல்லா விக்கெட்டுகளையும் இழந்து தொண்ணூற்றி ஆறு ரன்கள் மட்டுமே. இந்திய தரப்பில் பந்து வீச்சில் சிறப்பாக பந்து வீச்சை தொடங்கியிருந்த ஜஸ்பிரீத் பும்ரா மூணு ஓவர்கள் பந்து வீசி ஒரு மேடின் பண்ணி ஆறு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்துட்டு போனார். பண்டியா அவருடைய பங்குக்கு மூணு விக்கெட் எடுத்தார். மற்ற எல்லாருமே தன்னுடைய பங்குக்கு விக்கெட்டுகளை கலந்து கட்டி பகிர்ந்து எடுத்துட்டு போனாங்க. தொண்ணூற்றி ஏழு ரன்கள்ன்ற எளிய இலக்கை நோக்கி இறங்கின இந்திய அணிக்கு ஓப்பனர்களா அனுபவம் வாய்ந்த ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி களமிறங்க, விராட் கோலி ஒரு ரன்ல அவுட் ஆகி ஏமாத்திட்டாலோ ரோஹித் சர்மா தன்னுடைய சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்த நிலையில ரிட்டையர்டு அவுட் ஆகி வெளியே போனார். அதுக்கு அடுத்தது ஒரு பக்கம் நிலச்சு நின்று ஆடின ரிஷப் பந்த் கடைசி வரைக்கும் நின்று ஆட்டத்தை முடிச்சு வைக்க எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப எளிமையாகவே இந்த ஆட்டத்தை தங்கள் வசமாக்குனாங்க இந்தியன் டீம். பந்த் கடைசி வரைக்கும் நாட் அவுட்ல இருந்து முப்பத்தி ஆறு ரன்களை சேர்த்திருந்தார். ஸோ ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னால் முதல் ஆட்டம் இவ்வளவு ஈஸியாக இந்தியா வசமாகும் அப்படின்னு சொல்லி யாருமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அயர்லாந்து சைட்லேருந்து பெரிய அளவில் டஃப் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் அயர்லாண்டு இந்திய பந்து வீச்சு முன்னாடி இப்படி பயங்கரமாக சுருண்டது, அதுவும் அயர்ந்து சுருண்டது அப்படின்றது ரொம்பவே ஒரு ஷாக்கிங்காக இருக்குது on the point of view of Ireland fans and cricket lovers. இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா அவங்களுடைய கேம்பெயினை ஒரு வெற்றியோட தொடங்கியிருக்காங்க. அதுவும் ஒரு பாசிட்டிவ் நோட். அற்புதமான பந்து வீச்சு ப்ளஸ் டாப் ஆர்டர் பேட்டிங்கில் அற்புதமான கான்ட்ரிபியூஷன்ஸ் ஃப்ரம் கேப்டன் ஹிம்செல்ஃப். ஒரு அட்டகாசமான ஹாஃப் செஞ்சுரின்னு சொல்லும்போது ஒரு நல்ல பாசிட்டிவ் நோட்டில் தொடங்கியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நடந்திருக்கிற ஆட்டங்களில் டாப் த்ரீ பேட்டிங் மற்றும் டாப் த்ரீ பவுலிங்கை பிக் பண்ணுவோம். முதல்ல டாப் த்ரீ பேட்டிங் அப்படின்னு சொன்னோன்னா இது வரைக்கும் நடந்திருக்க எட்டு ஆட்டங்களில் அட் நம்பர் த்ரீ யாருடைய பேட்டிங் இன்னிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தானுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேனான ரேமனுல்லா குர்பாஸ் அட்டகாசமாக தன்னுடைய பங்கை விளையாடி எழுபத்தி ஆறு ரன்களை உகாண்டா அணிக்கு எதிராக சேர்த்தாரு. எதிர்க்க அவருக்கு கம்பெனி கொடுத்த இப்ராஹிம் ஜத்ரான், பொதுவாக வந்து ஒரு ஸ்டெடி பிளேயராக அறியப்பட்ட ஜத்ரான் இந்த ஆட்டத்தில் சிறப்பான ஆட்டத்தை, அதுவும் ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி எழுபத்தி ஐந்து ரன்களை எடுத்தார் அப்படின்றது சிறப்பான ஒரு விஷயம். குர்பாஸை விட ஓரிரு பந்துகள் குறைவாகவே அந்த ரன்களை சேர்க்கறதுக்கு எடுத்துக்கிட்டாருன்றது இன்னுமே சிறப்பான விஷயம். ஸோ குர்பாஸுக்கு மூணாவது இடம், இப்ராஹிம் ஜத்ரானுக்கு இரண்டாம் இடம். முதல் இடம் டோர்னமெண்ட்டை அட்டகாசமான ஒரு தொண்ணூற்றி நான்கு ரன்களோட வேற லெவலில் லைட் அப் பண்ணின ஆரன் ஜோன்ஸ்க்கு. யூஎஸ்ஏ அணியோடைய மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனான ஆரன் ஜோன்ஸ் முதல் ஆட்டத்திலேயே நான்கு பவுண்டரிகள் மற்றும் பத்து சிக்ஸர்களோட தொண்ணூற்றி நான்கு ரன்களை விளாசி டோர்னமெண்ட்டை வேற லெவலில் இப்படி தான் டோர்னமெண்ட் நடக்க போகுதுன்றதை அறிவுறுத்துற மாதிரி வேற லெவல் ஒரு ஸ்டார்டிங்கை கொடுத்தார். ஸோ அவருக்கு நம்மளுடைய ரேட்டிங்கில் இந்த முதல் எட்டு ஆட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் இன்னிங்ஸ் அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் இடம். பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று வீரர்களை சூஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். நமீபியா அணியுடைய ஓப்பனிங் லெஃப்ட் ஆர்ம் சீமரான ரூபன் ட்ரம்பிள்மேன் சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தி நாலு ஓவர்களில் நாலு விக்கெட்டை எடுத்து இருபத்தொரு ரன்கள் மட்டும் விட்டு கொடுத்து ஒரு அட்டகாசமான ஸ்பெல்லை நமீபியா அணிக்காக ஆடின முதல் ஆட்டத்திலேயே போட்டிருந்தார். ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு. என்னதான் அந்த ஆட்டத்தில் David Wiese man of the மேட்சை வாங்கியிருந்தாலும் ட்ரம்பிள்மேனுடைய அட்டகாசமான நியூ பால் பவுலிங் அந்த டீமுக்கு டோர்னமெண்ட்டை ஒரு வெற்றியில் தொடங்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. அட் நம்பர் டூ ஆண்ட்ரிக் நோர்கியாவுடைய four for seven versus Sri Lanka. ஒரு கட்டத்தில் பதினொன்றுக்கு நோலாஸ் அப்படின்னு சொல்லி நிதானமாக தொடங்கி எப்படியாவது ஒரு நூற்றி ஐம்பது ரன்களை அடிச்சுவாங்கன்னு எதிர்பார்ப்போட ஒரு நம்பிக்கையோட ஆட்டத்தை தொடங்கி தொடங்கி இருந்த ஸ்ரீலங்கா அணியை வெறும் எழுபத்தி ஏழுக்கு பொட்டலம் கட்டினதில் சிறப்பான ஒரு பங்கு வீ பந்து வீச்ச பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தவர் தான் ஆண்ட்ரிக் நோக்கியா. நாலு ஓவர்கள், ஏழு ரன்கள், நாலு விக்கெட்டுகள். வேற லெவலில் அவங்களுடைய பேக் போனை உடைக்கிற வேலையை சிறப்பாக செஞ்சார் நோக்கியா. ஸோ அவருக்கு நம்மளுடைய ரேட்டிங்கில் இரண்டாவது இடம். ஃபர்ஸ்ட் இடம் உகாண்டா அணிக்கு எதிராக வெறும் ஒன்பது ரன்கள் கொடுத்து ஒரு ஃபைஃபரை பேக் பண்ணின ஃபாசல் ஹக் ஃபருக்கி ஃப்ரம் ஆப்கானிஸ்தானுக்கு கொடுக்கப்படுது. அட்டகாசமாக புது பந்தில் வீசக்கூடிய ஃபருக்கி வேற லெவல் பந்து வீச ரெப்ளிகேட் பண்ணதோடைய விளைவு எதிரணியை வெறும் ஐம்பத்தி எட்டு ரன்களுக்கு பார்சல் கட்டி நூற்றி இருபத்தஞ்சு அப்படின்ற ஒரு பெரிய மார்ஜினில் ஆப்கானிஸ்தான் தங்களுடைய வேர்ல்ட் கப் கேம்பெயினை வெற்றியோடு தொடங்குற ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை பண்ணி கொடுத்தாரு ஃபருக்கி. ஸோ அவருக்கு நம்மளுடைய பவுலிங் ரேட்டிங்ஸில் டாப் ஸ்பாட் இந்த முதல் எட்டு மேட்ச்களுக்கு. தொடர்ந்து மேட்சஸ் நடக்க இருக்குது, அதுக்கான அப்டேட்ஸை நம்ம சேனலில் கொடுக்க இருக்கிறோம். தொடர்ந்து sports eleven குடும்பத்தோடு இணைந்திருங்க. உங்களுடைய சப்போர்ட்டை மறக்காமல் கொடுங்க.